அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான பொறுப்பை கொடுத்திருக்கிறான். இன்று மனிதன் இந்த உலகத்தில் தான் நிரந்தரமாக வாழ வந்தவன் போன்று மறுமையை மறந்தவனாக இந்த உலகத்தில் அவனுடைய ஆசைகளை, சொத்துக்களை திரட்ட வேண்டும் என்கிற பேராசையில் இன்று மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு பொறுப்பும் நாளை மறுமையில் மிக கடுமையாக விசாரிக்கப்படுகின்ற, ஒரு மனிதனை நரகத்தில் தூக்கி வீசுகிற ஒரு பாரதூரமான ஒரு அம்சம் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா யாருக்கு ஒரு சமூகத்தின் பொறுப்பை ஒப்படைக்கிறானோ அந்த பொறுப்பை அல்லாஹுக்காக எடுத்து தூய்மையான எண்ணத்தோடு அந்த பொறுப்பை சரிவர ஒரு மனிதன் நிறைவேற்றுகிறான் என்றால் நிச்சயமாக நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அவனை கண்ணியப்படுத்துவான், அவனுக்கு உயர்தரமான சொர்க்கத்தை கொடுப்பான். அதே நேரம் பொறுப்பு என்கிற ஒன்றை இந்த உலகத்தில் ஏதாவது சம்பாதிக்க வேண்டும், அது பொருளாதாரமாக இருக்கலாம் அல்லது செல்வாக்காக இருக்கலாம், எப்படியாவது இந்த உலகத்தில் அனுபவித்துவிட்டு செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்தில் யார் பொறுப்பை எதிர்பார்க்கிறாரோ அவருடைய நிலைமை நாளை மறுமையில் மிக மோசமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மாமின் அபதின் யஸ்தர்ஈஹில்லாஹு ரஇயத்தன், யார் ஒரு அடியானுக்கு அல்லாஹு தாலா ஒரு சமூகத்தின் பொறுப்பை கொடுக்கிறானோ, ஒரு சமூகத்தை பராமரிக்கின்ற, ஒரு சரும் ஒரு சமூகத்தை நிர்வாகம் செய்கிற பொறுப்பை யார் தன் கையில் எடுத்துக்கொள்கிறாரோ, யமூத்து யௌம யமூத்து வஹுவ காஷுன் லிரஇய்யதிஹி, தன் பொறுப்பின் கீழ் இருக்கின்ற அந்த மக்களுக்கு மோசடி செய்தவனாக, அநியாயம் செய்தவனாக அந்த மனிதன் மரணிப்பானாக இருந்தால், இல்லா ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, அல்லாஹு தாலா நாளை மறுமையில் சுவர்க்கத்தை அந்த மனிதன் மீது ஹராமாக்கி விடுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இன்று நாம் செல்வத்திற்காக அல்லது செல்வாக்கிற்காக, அந்தஸ்துக்காக, பதவிக்காக இன்று நாம் போட்டி போடுகிறோம். எப்படியாவது நம்முடைய கையில் அது கிடைத்து விட வேண்டும் என்று இரவு பகலாக நாம் அலைகிறோம். ஆனால் அந்த செல்வாக்கு, அந்த பொறுப்பினுடைய பாரதூரம், அதை சரியாக ஒரு மனிதன் கையாளவில்லை என்றால் நாளை மறுமையில் அவனுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு எச்சரித்திருக்கிறார்களே. இதை பயந்து நம்மில் எத்தனை பேர் இந்த பதவிகளுக்காக ஆசைப்படுகிறோம், எத்தனை பேர் இந்த பதவிகளை எப்படியாவது அடைய நாம் முயற்சி செய்கிறோம். பொறுப்பு என்பது, தலைமைத்துவம் என்பது அது சமூகத்திற்கு நியமிக்கப்படுகின்ற ஒரு பொறுப்பு மாத்திரமல்ல. ஒரு மூன்று பேருக்கு ஒருவர் தலைவராக நியமிக்கப்படுகிறார். ஒரு பயணத்திலே ஒரு குழுவை தலைமை தாங்கி ஒருவர் நடாத்துகிறார் என்றால் அவர் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கணக்குக்குரியவர். நாளை மறுமையில் அல்லாஹ் அவரிடத்திலே விசாரிப்பான். அதே போன்று ஒவ்வொரு குடும்ப தலைவர்களும் தன்னுடைய குடும்பத்தை பற்றி, தன்னுடைய மனைவி பிள்ளைகளை பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்பட போகிறார்கள். எனவே பொறுப்பு என்ற வட்டத்தில் யாரெல்லாம் வீழ்ந்து விடுகிறோமோ அந்த பொறுப்பை, அந்த பதவியை நாம் அல்லாஹுக்காக சரிவர நிறைவேற்றவில்லை என்றால் நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மை சுவர்க்கம் செல்வதை தடை செய்கிறான், நம்மில் நம்மை நரகவாதியாக அல்லாஹ் தூக்கி வீசுகிறான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையாக எச்சரிக்கிறார்கள். எனவே இந்த விடயத்தை நாம் மிக ஆழமாக சிந்தித்து ஒரு பொறுப்பு, ஒரு பதவி என்று வருகிற போது அதில் அல்லாஹுவை பயந்து மக்களுக்கு, சமூகத்துக்கு ஏதாவது நலவு செய்ய என்னால் முடியும் என்றிருந்தால் அதை தாராளமாக ஏற்று அல்லாஹுக்காக அந்த பொறுப்பை சரிவர நிறைவேற்றுவதற்கு நானும் நீங்களும் முயற்சி செய்ய வேண்டும். வல்லவன் ரஹ்மான் இந்த உலகத்திலே அல்லாஹுடைய மார்க்கத்தை சரியாக நிலைநாட்டுகிற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.